அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கிடையாதா, சின்ன சின்ன விஷயங்கள்ல எனக்கு கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்காதா, யாரை நம்பினாலும் பழி வாங்கிட்டு இருக்காளே, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பல நேரங்களில் யோசித்து தன்னைத்தானே சில நேரம் கண்ணாடியை பார்த்து பேசிப்பா, பேர் சொல்லி சொல்லிட்டு இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஸோ காசிப்ஸ் பேசுகிறது நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், பேசுறது கூட நல்லா தான் இருக்கும்.
சொன்னீங்க சார். அதே மாதிரி பர்டிகுலரா இவங்க பரிகாரம் செஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நெல் தீபம் சொன்னீங்க ரிஷபராசிக்கு, அந்த மாதிரி மிதுன ராசி என்ன பண்ணிக்கலாம்?
மிதுனராசியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்க.
ஜனவரி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை காசி யாத்திரை சார் வந்து கூட்டிட்டு போக போறாங்க. வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காசி யாத்திரைக்கு சென்று வருமாறு கேட்டுக்கிறேன். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சார் தான் சந்திக்க வந்திருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலாபலன் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப சூப்பரா பலாபலன்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ மிதுன ராசி சார், மிதுன ராசி எப்படி இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த புத்தாண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
அதாவது வெற்றியை நோக்கி காத்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவாவது எனக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்காதா, ஒரு பெரிய முன்னேற்றம் நிறையாதா, சின்ன சின்ன விஷயங்கள்ல எனக்கு கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்காதா, யாரை நம்பினாலும் பழி வாங்கிட்டு இருக்காளே, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பல நேரங்களில் யோசித்து தன்னைத்தானே சில நேரம் கண்ணாடியை பார்த்து பேசிப்பா, சில நேரம் பார்த்துட்டுனா தன்னைத்தானே யோசிச்சுப்பா.
ம்
இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவளுக்குள்ள இருந்தது.
ம்
இப்போது ஏற்கனவே இந்த அஷ்டம சனியெல்லாம் ஏற்கனவே அனுபவிச்சுட்டேன், இப்போ இல்லை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அனுபவிச்சுட்டேன் சார். இப்போ பறக்கும் அந்த அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு அடுத்து சனி பகவான் மாறிட்டான்னு சொன்னால் இப்போ எப்படி சார் இருக்குன்னா, தொழில் முறைகளில் முழுசாக இறங்கிறதுக்கு உண்டான எண்ணங்கள் கொண்டு வந்துடும். இந்த தொழிலில் ரொம்ப ஆரவாரமாக ரொம்ப இதாக இருப்பாவா, எப்படியாவது தொழில் பண்ணணும், ஜெயிக்கணும், எப்படியா சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக வாழ்க்கை வந்துடும். பாயிண்ட் ஒன். பாயிண்ட் டூ என்ன அப்படிங்கிறனா, சம்பாத்திய சிந்தனைகள் நிறையா வரும். திருமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புகள் உண்டு. ஆனால் குரு இருக்கும் இடம் பால்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இந்த ஒபிசிட்டி சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்
அதாவது நேரத்துக்கு சாப்பிட்றது கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லை நேரத்துக்கு சாப்பிட முடியல, நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் நான் போய் சாப்பிடுவேன், லைனில் நின்றுட்டு நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால் இப்போ உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் ஜாஸ்தியாக இருக்கும். செல்ஃபோனு, ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, போத்திட்டு பெட்ஷீட்டை போத்திட்டு உட்காந்து பேசுறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டில் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்கிற விஷயம் தெரிய வரும். கவனம் என்பது தேவை. அப்பாவுடைய ஆரோக்கியத்திலும் தா அம்மாவுடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை இருக்கணும். சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். யார்ட்டையாவது பேசும்போது தெரியாமல் உண்மையை பேசிடுவா. அதாவது சொல்லக்கூடா கூ கூடாதுன்னு சொல்லி பேசிடுவா. ஐயோ பேசிட்டேனே அப்படிங்கிற விஷயத்த அப்படி பேசிடுவா. அதெல்லாம் கவனம் என்பது தேவை. யாருக்கு எழுத்துப்பூர்வமாக ஒரு விஷயத்தை பண்ணுறதுல கவனம் தேவை.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரியவங்ககிட்ட ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப டக்குன்னு கோ ஏதோ ஒன்று பேசிட்டு நம்ம வெளில போட்டால் அவள் அதை பற்றியே சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். தோல் சம்பந்தமான உபாதைகள், தோல் சம்பந்தமான ரேஷஸ், இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய மனம் வந்து இருந்துட்டு இருக்கும். சில விஷயங்களில் பார்த்துட்டோம்னா சம்பாத்தியம் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். தொழிலில் போடும்போது இந்த காசெல்லாம் இதில் போட்டுட்டேனே, சீச்சோ கையில் இருக்கிற இப்போது அந்த கையில் இருக்கிறது பூரா போட்டுனேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்பப்போ தோணும். சரி, நீங்கள் நல்லதுக்காக தான் போட்டிருக்கேன், விருத்தி ஆகிறதுக்காக தான் போட்டிருக்கேங்கிற எண்ணம் மனசில் கொண்டு வந்துக்கணும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எல்லா சுமையும் என் தலையிலேயே கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சில டைம் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அவர்களுக்கு நிறையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய சிந்தனைகள் அவங்களுக்கு நிறையா வரும். இதை எப்படியாவது வாங்கி ஆகணும், இதை எப்படியாவது நம்ம வந்து சம்பாதிச்சாகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு நிறையா இருக்கும். சில தடங்கல்கள் யதார்த்தமாக இருக்கும், அது பெருசாக நினைக்க வேண்டாம். ஸ்பிரிச்சுவல் ஆன விஷயங்கள்ல, ரிலீஜியஸான விஷயங்கள்ல நிறையா ஈடுபடுறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஏதாவது விற்கணும்னு நினச்சா அந்த காரியங்கள்லாம் விற்று முடியக்கூடிய தன்மைகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். கோபத்தை கம்மி பண்ணிக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட வேலை செய்கிறவங்கக்கிட்ட டென்ஷனாக இருக்கக்கூடாது. அவங்க அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புதுசாக நீங்கள் ஆள் எடுத்துகிட்டே இருக்க முடியாது ஒவ்வொரு விஷயத்துலையும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். இந்த வருஷத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சில நல்ல பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, குருமார்களை சந்திக்கிறது, புது விஷயத்தை கற்றுக்கிறது, இதெல்லாம் இவர்களுக்கு நிறைய இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில நேரங்களில் எதிர்ப்புகள், குடும்பத்துக்குள்ளேயே எதிர்ப்புகள். இப்போ அப்பா இருக்கார், அப்பாவுடைய சகோதரர், அப்பாவுடைய தம்பி, அண்ணா, இவங்க கூட சில விஷயத்தை பாரு உன்னை ஏமாற்றிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் சொல்கிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துட்டு. குலதெய்வ வழிபாட்டுக்கு இன்னும் ரொம்ப ஸ்ரத்த கொடுக்கணும், இன்னும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், இன்னும் ரொம்ப நிறைய ஸ்ரத்த கொடுக்கறது இன்னும் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. சில பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இவங்க நம்மளுக்கு இப்படி பண்ணிட்டாங்களா அப்படி பண்ணிட்டாங்க, ஒரு தோணல் வந்து நிறையா அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறத நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்கள், நார்த் இந்தியா போகிறது, பிரசித்தி பெற்ற இடங்களுக்கெல்லாம் ஒரு போகிறது, யாராவது போவாங்க கூட போகலான்னு சொல்லிட்டு போய் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு உண்டான காலமாக இந்த காலங்கள் இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். புதிய பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. முக்கியமான சில முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பல போட்டிகள் வந்து அந்த போட்டிகளில் வந்து ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடியதாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துட்டு இருக்கும். தோட்டம் வச்சுட்டு இருக்கவங்க, விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் வந்து இருக்குது. மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா யதார்த்தமாக நமக்கு வந்து இப்போ சனி பகவான் வந்து விரயத்தை, அதாவது பன்னெண்டாம் இடம் சனிக்கு ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது இவர்கள் இந்த வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் கூட இவங்களுக்கு பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும் அதில் இவங்களுக்கு ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்கும். சிலது தடங்களாகி காரியம் நடக்கும், அதை பற்றி பெருசாக நினைக்க வேண்டாம். காரியம் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் எடுத்துகிட்டு இருக்கிறத நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதேமாதிரி பெரிய நபர்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். யார்ட்டையா ஃபோனில் பேசும்போது அந்த நம்பரை பற்றி பேசி திரும்பி பார்த்தா பின்னாடி நிற்பாங்க. ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை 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 அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு மாற்றினாலும் தெரிஞ்சு வச்சேன், நீங்கள் தான் பேர் சொல்லி சொல்லிட்டு இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஸோ காசிப்ஸ் பேசுகிறது நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், பேசுறது கூட நல்லா தான் இருக்கும். பேசுகிறவா பற்றி பேசி பக்கத்துலேயே இருந்துட்டு இருந்தால் அதுதான் அவளுக்கு பாதிப்பு. எப்படி அவள் காதுக்கு போயிடும்ல அந்த விஷயம். ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மிதுனராசி நண்பர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இன்னும் எக்ஸாம்லாம் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மாறி சக்ஸஸ் ஆகி கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு ஒரு முடிவெடுக்கும் பொழுது அந்த முடிவெடுக்கும் போது சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது அப்படியே அப்படியே வச்சிடணும். அதை ரொம்ப ஈடுபடுத்தி நல்லா நான் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லி அந்த ஸ்டபன்லாம் நின்னாமல் கொஞ்சம் விட்டு கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன டஃப்பெல்லாம் இருக்கும் அவங்களுடைய பிரயாணத்தில், சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மிதுனராசி அன்பர்கள் இந்த வருஷத்தில் பண்ணக்கூடிய பூஜை, அதே மாதிரி போகக்கூடிய கோயிலில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதன்கிழமை நாள் புதன்கிழமை நாள் பக்கத்தில் நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு அர்ச்சனை பண்ணாலே ரொம்பவுமே சிறப்பாகும். மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு நல்ல மேலும் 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 நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகிறாங்களோ அங்கே சுற்றி வரும்போது சரஸ்வதி அம்பாளுடைய ச இது இருக்கும், சரஸ்வதி அம்பாள் இருப்பாங்க. அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது இன்னொருவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அதே மாதிரி பர்டிகுலரா இவங்க பரிகாரம் செஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நெல் தீபம் சொன்னீங்க ரிஷபராசிக்கு, அந்த மாதிரி மிதுன ராசி என்ன பண்ணிக்கலாம்?
மிதுனராசியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு புதன்கிழமை நாள் கோயிலுக்கு போகிறதே இவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ், நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். பஞ்சமி வாராகி அம்பாள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பவுமே வெளியில் கிளம்பும்போது ராம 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 ராமங்கிற நாமத்தை சொல்லிட்டு போகிறது, வீட்டுக்குள்ளே வரும்போது ராமநாமத்தை சொல்லிட்டு வர்றது இன்னும் இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ஸாக இருக்கும். நிறைய விஷயங்களில் இவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். பெரிய தடங்கள் வந்தாலும் அந்த பெரிய தடங்களை உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு இந்த வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு பெரிய உதவிகரமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னொன்று, அப்போவே நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ், யோகா, பிராணாயாமம் போன்ற விஷயங்களை இவங்க கடைபிடிச்சிக்கிறது ரொம்பவுமே நல்லது.
ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப அருமையான தகவல் மிதுன ராசிக்கு கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி. வருகின்ற ஜனவரி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை காசி யாத்திரை சார் வந்து கூட்டிட்டு போக போறாங்க. சோ இந்த காசி யாத்திரைக்கு யாரெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நவம்பர் மாசம் தவற விட்டவங்க யாராக இருந்தாலும் இந்த காசி யாத்திரையை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஜனவரி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் இந்த அஞ்சு நாள் ஒரு அற்புத பிரயாணமா இருக்க போகுது. எல்லாருமே காசி யாத்திரை சென்று இந்த புனித பிரயாணத்தை மேற்கொண்டு நல்ல நிறைய விஷயங்கள் செய்யலாம். காசியில கங்கையில நீராடுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யலாம். யாருக்கெல்லாம் இந்த காசி யாத்திரை போகணும் அப்படின்னு ஆசை இருக்கோ, இல்ல உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களை யாரெல்லாம் இந்த காசி யாத்திரைக்கு அனுப்பணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ, வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த காசி யாத்திரைக்கு சென்று வருமாறு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.